அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு அளவு அனுப்பிட்டு இதுக்கு வந்து கழுத்தினுடைய ஃபார்முலாவும் ஷோல்டருடைய ஃபார்முலாவும் பயன்படுத்தி ஒரு கட்டிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம போட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம், நாம தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கணும். அடுத்தது உயரம் வந்து 14 இன்ச்சு உயரம் ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு தையலுக்காக. அப்போ டோட்டலாக வந்து 14.5 இன்ச்சு, ஒரு பாயிண்ட் கம்மி நான் எடுத்துக்கிறேன், ஒரு பாயிண்ட் கம்மியாக எடுத்துக்கிறேன். அதாவது 14.25 பாயிண்ட் 1 சரிங்களா? நம்ம எவ்வளோ பிடிச்சி தைக்கிறோமோ அந்த அளவுக்கு. ஸோ இது வந்து ஃபுல் ஷோல்டருடைய அளவு. இப்போ அவங்க ஃபுல் ஷோல்டரும் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 14 இன்ச்சு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபுல் ஷோல்டர் அளவு ஒரு பக்கம் இருந்தாலும் 14 இன்ச்சுக்கு ரெண்டா பிரிச்சோம்னா 7 இன்ச்சு வரும். ஸோ இப்போ மார்பு சுற்றளவு 36. நாம கழுத்தினுடைய அகலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு 36 14ஆல டிவைட் பண்றோம். இப்போ 14ஆல டிவைட் பண்ணும்போது நமக்கு 2.5 இன்ச்சு 2.5 வந்து கழுத்தினுடைய அகலம் கிடைக்குது. ஸோ இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது அதே 36 16ஆல நம்ம டிவைட் பண்றோம். 2.25 இன்ச்சு நமக்கு ஷோல்டருடைய அளவு கிடைக்குது. ஷோல்டருடைய அளவு ப்ளஸ் ஸ்டிச்சிங்காக ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்து நாம என்ன பண்றோம், 3 இன்ச்சா இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். சரிங்களா? 3 இன்ச்சு நம்ம எடுத்துக்கிறோம். பேக் நெக்கு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 9 இன்ச்சு பேக் நெக். அப்போ 1/4 இன்ச்சு மைனஸ், நாம பிடிச்சி தைக்கிற அளவுக்கு மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்த நம்ம இப்படி எடுத்துக்குவோம். ஸோ இப்போ 2.5, இங்கே 2.5 கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் நான் வந்து ஹாஃப் இன்ச்சு எடுத்துக்கிறேன். லைட்டாக ப்ராட் நெக்காகவும் இது வேலை செய்யும். ஸோ ஸ்ட்ரைட்டாகவே இந்த இடத்த நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணுவோம். அப்போ கழுத்து நமக்கு எப்படி வேணுமோ அப்படி நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். பேக் நெக்கு ரவுண்ட் நெக்கு தான். நல்லா டீப்பாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டீப்பாக வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் வந்து மொத்தம் 5.5 இன்ச்சு இருக்கு. அதே 5.5 இன்ச்சு அப்படியே கீழே எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது இப்போ மேலே ஷோல்டர் 3 இன்ச்சு வச்சிருக்கிறோம். அதே அளவு தான் இந்த இடத்துலையும் ஆம்கோலுடைய பாயிண்ட்லையும் நம்ம 3 இன்ச்சு எடுத்துக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிராஸ் பேக் என்ற கட்டிங்கும் இந்த இடத்துல நம்ம பார்த்துடலாம். இப்போ மார்பு சுற்றளவு 36, 36 4ஆ டிவைட் பண்ணிக்கிறோம்னா 9 இன்ச். 9 இன்ச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ அதோட பேக் நெக் 9 இன்ச்சு, 9 இன்ச்சு அப்படின்றதுனால ப்ளஸ் 3/4 இன்ச்சு, அதாவது 9.75 வர்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ ஆம்கோலுடைய ஹைட்டு 5.5, 5.5 பாதி 2.75, 1/4 இன்ச்சு கீழே. ஸோ இது வந்து நமக்கு அக்ராஸ் செஸ்டுடைய பாயிண்ட்டு. அக்ராஸ் செஸ்ட் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஆம்கோல் ரவுண்ட் நம்ம செக் பண்ணிக்கணும். ஆம்கோல் ரவுண்டு 16 இன்ச்சு, அதில் பாதி 8. ஸோ இப்போ 8 இன்ச்சு நமக்கு இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, கரெக்டாக 8 இன்ச்சு இருக்கு. ஸோ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஏற்கனவே ஒரு சகோதரி வந்து இந்த ஃபார்முலா பயன்படுத்தினதுனால கரெக்டாக எனக்கு ஃபிட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. ஸோ இதில் முயற்சி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருக்குன்றத. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது இடுப்பளவு 32, 4ஆ டிவைட் பண்ணும்போது 4ல் ஒரு பாகம் 8 ப்ளஸ் 1 இன்ச்சு டாட். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டிச்சிங் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது டாட் பாயிண்ட். ஸோ அந்த டாட் பாயிண்ட்டை நம்ம அப்படியே இந்த இடத்துல சென்டர் பண்ணி இடுப்பளவு ப்ளஸ் 1 இன்ச்சு டாட்டுக்கு எடுத்துருக்கிறோம். அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த டாட்டுடைய ஹைட் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா மேலே நம்ம தையலுக்கு எவ்வளோ பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு 38 இன்ச்சு மிடில் செஸ்ட், சரிங்களா? ஸோ அந்த 38 4ஆல் டிவைட் பண்ணோம்னா 9.5 இன்ச். மேலே தையல் கழிச்சிட்டு 9.5, அதுக்கு கீழே 1/2 இன்ச். ஸோ இந்த மாதிரி இதுக்கு கீழே தான் இந்த டாட்டுடைய பாயிண்ட் இருக்கணும். இதுக்கு கீழே இந்த டாட்டுடைய பாயிண்ட் இருக்கணும். ஸோ இதை மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம டாட்டை எடுத்துக்கணும். இப்போ நம்ம சைடில் விட்டுக்கிற இந்த 1 இன்ச்சை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் பிரித்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரொம்ப எளிமையான மெத்தடில் நிறைய பேருக்கு வந்து ஷோல்டர் மைனஸ் பண்ணுற கணக்கு வந்து எனக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. 36 4ஆ டிவைட் பண்ணிக்கலாம்னா 9, ஸோ ஆம்கோலுடைய அளவு Armhole வந்து 8 இன்ச்சு. ஸோ டோட்டலாக ஷோல்டருடைய அளவு நீங்கள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 5.5 இன்ச்சு இருக்குது. அதே போல் ஆம்கோலுடைய ஹைட்டும் 5.5 இன்ச்சு. இடுப்பளவு 32, 4ஆ டிவைட் பண்ணோம்னா 8 ப்ளஸ் 1 இன்ச். இங்கே வந்து எப்பவுமே நம்ம 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்காக வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இந்த மாதிரி, அதாவது புது ஃபார்முலா வச்சு நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம். அதே போல் இதுவும் நம்ம இந்த கட்டிங்கையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஃப்ரண்ட் போட போகிறோம். ஸோ இந்த ஃப்ரண்ட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலாம், இந்த எப்பவுமே நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஹாஃப் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், 2.5 ஹாஃப் இன்ச். இப்போ டோட்டலாக நம்ம இங்கே 3 இன்ச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதை நம்ம கட் பண்ண போகிறதில்ல. இதை ஆல்ரெடி வந்து ஆக்சுவலாக வந்து இது கட்டிங் வீடியோக்காக தான். இப்போ கட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அதே மாதிரி ஆம்கோல் ஷேப்பையும் கட் பண்ணிட்டு எடுத்தோம்னா நமக்கு நீட்டாக இருக்கும். ஆனால் இதை நான் கட்டிங் போட போகிறதில்ல, ஏன்னா இது இன்ஸ்டியூட்லவே நான் ஒட்ட போகிறேன். அதனால் இப்போ ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் எடுக்கும்போது ஊக்குப்பட்டிக்காக சும்மா வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு எடுத்தால் போதுமானது. எடுத்துட்டு இப்போ பேக்கில் நம்ம 5.5 இன்ச்சு ஷோல்டர் எடுத்துருக்கிறோம். 2.5 இன்ச்சு கழுத்து, கழுத்தினுடைய அகலம் 2.5 இன்ச். முன்கழுத்து வந்து மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு 6.25, 1/4 இன்ச்சு கீழே. இங்கே வந்து ஷோல்டர் மேலே வந்து 2.5, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நான் இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸோ கழுத்து டீப்பாக வேணுன்றதுனால நான் அப்படியே லைட்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சில் எடுத்துக்கிறேன். ஸோ 5.5 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு, ஆம்கோலுடைய ஹைட்டு. அதனால் ஆம்கோல் ஹைட்டை நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டருடைய அளவு 3 இன்ச்சு இருக்குது. அதே போல் இந்த இடத்துலையும் நம்ம 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு ஒரு 1/4 இன்ச்சு இப்படி கிராஸாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஆம்கோல் ஹைட் 5.5, 5.5 பாதி, 2.75, 1/4 இன்ச்சு கீழே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். மார்பு சுற்றளவு 36, 4ஆக டிவைட் பண்ணோம்னா 9. இப்போ ஆம்கோல் ரவுண்டு நம்ம ஃப்ரண்ட் கவர் தட்டு, அதாவது சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக இங்கே என்ன பண்ணிக்கிறோம், 5.5 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு. அதே போல் 5.5 இன்ச்சு இந்த இடத்துல நமக்கு ஃப்ரண்ட்ல எடுக்கும்போது நம்ம பேக்கில் தான் தள்ளி வச்சுக்கிறோம், ஃப்ரண்ட்ல வந்து கரெக்டாகவே எடுத்துடணும். அப்போ உங்களுக்கு சுருக்கம் வராது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ ஆம்கோல் ரவுண்டு நம்ம மேலேருந்து செக் பண்ணணும். இப்போ பேக்கில் சுருக்கம் வருது, ஃப்ரண்ட்ல சுருக்கம் வருது அப்படின்னா நீங்கள் இங்கே ஹாஃப் இன்ச்சு கழிச்சிட்டு ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல 8 இன்ச்சு வந்தால் அது தப்பான கணக்கு. அப்போ நீங்கள் இந்த ஸ்டிச்சிங் லைனை செக் பண்ணணும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், மேலேருந்து செக் பண்ணிக்கோங்க. அப்போது இங்கே பாருங்கள், ஆம்கோல் ரவுண்டு நமக்கு 8 இன்ச்சு வரணும், ப்ளஸ்ஸு ஹாஃப் இன்ச்சு டாட்டுக்காக. அப்போ இந்த இடத்துல நம்ம 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது எடுத்துக்குவோம். ஸோ மேலே தையல் கழிச்சிது. மிடில் செஸ்ட்டு 38, 4ஆக டிவைட் பண்ணோம்னா 9.5. ஸோ நேரடி அளவு எடுத்திருந்தா நம்ம dot centre point, shoulder to nipple point வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ மிடில் செஸ்ட் தான் இருக்குது. பேக் பீஸ் அதிகமாக இருக்கிறதுனால நாலா பிரிச்சா 9.5 வருது. ஆனால் நான் ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி இந்த இடத்துல எடுத்துக்கிறேன். அப்போ டோட்டலாக இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது இந்த ஹைட்டு, டாட் பாயிண்ட் ஹைட்டு மேலே 38, 3ஆல் டிவைட் பண்ணும்போது 12.6. இந்த 12.6 இங்கே மார்க் பண்ணிட்டு ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு இங்கே மேலே எப்படி ஹாஃப் இன்ச்சு கீழே இருக்கணுமோ அதே போல் இங்கேயும் ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கணும்.
அது இல்லாமல் ஸ்டிச்சிங்காக 1/4 இன்ச்சு வைப்பாங்க. அப்போது இந்த இடத்துல நமக்கு 3.5 இன்ச்சு இருக்கு. அதே போல் இங்கேயும் அந்த 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். சாதாரண பொருட்களை வச்சே நீங்கள் வந்து நல்ல பெரிய டைலராக மாற முடியும். பொருளை வச்சு நம்முடைய திறமையை கால்குலேஷன் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதை பயன்படுத்தணும். இப்போ 38 10ஆல் டிவைட் பண்ணுங்க. பாடியில் 10ல் ஒரு பாகம் இந்த டாட் பாயிண்ட் இருக்கணும். இப்போ 3.8. அடுத்தது இந்த டாட்டுடைய அகலம் இங்கே ஃபார்முலா வச்சும் போடலாம், இல்லைன்னா நீங்கள் நார்மலாகவே என்ன பண்ணலாம், நீங்கள் இடுப்பளவு போக மீதி எவ்வளோ இருக்குதோ அதை வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ பேக் பீஸில் மிடில் செஸ்ட் நம்ம எவ்வளோ வச்சிருக்கிறோம், 9 இன்ச்சு இருக்கு. அப்போ மிடில் செஸ்ட்டை நீங்கள் ரெண்டாக பிரிக்கும் போது 38 ரெண்டாக பிரிக்கும் போது 19 இன்ச்சு வரணும். பேக்கில் 9 இன்ச்சு இருக்கு. அப்போ இந்த இடத்துல நமக்கு 19 இன்ச்சு இந்த இடத்துக்கு வருது. ஸோ இப்போ நீங்கள் இந்த 19 இப்படி வைக்கும்போது இங்கே பாருங்க, இந்த இடம் வந்து நமக்கு கிராஸாக வருது. இங்கே 9.25 இருக்கு. இந்த இடத்துல இன்னொரு, அதாவது இந்த டாட்டுடைய அளவை நம்ம என்ன பண்ணலாம், 3/4 இன்ச்சா பண்ணிக்கலாம். அப்போ ஸ்ட்ரைட் ஆயிடும். அடுத்தது இந்த டாட்னுடைய அகலம் எவ்வளவு வைக்கணும் அப்படின்னா 38 இந்த இடத்துல வந்து 3 ஃபார்முலா வச்சு நீங்க போடலாம். அதாவது எப்பவுமே நான் வந்து 3/4 இன்ச்சு ஏஸ் அலவன்ஸ் கொடுப்போம், ஞாபகம் இருக்குங்களா? ஆனால் இதில் நான் கொடுக்கல, ஏன்னா சரியான அளவு மட்டும் தான் எடுத்திருக்கிறேன். இந்த டாட்டுடைய அகலை பொறுத்து தான் இந்த 3/4 இன்ச்சு கொடுக்கணுமா வேணாம்ன்றது உங்களுக்கு புரியும். இப்போ 38 டிவைடட் பை 13 அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2.9 கிடைக்கும். அதே 38 டிவைடட் பை 12 அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3.1 கிடைக்கும். அதே 38 டிவைடட் பை 14 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 38 14ஆல் டிவைட் பண்ணும்போது 2.7 கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இடுப்பளவு 8 இன்ச்சு, இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. 8 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டோம். அப்போ மீதி இந்த இடத்துல நமக்கு 2 இன்ச்சு இருக்கு. ஸோ அந்த 2 இன்ச்சோட நம்ம ஹாஃப் இன்ச்சு சேர்த்துக்கிறோம். அப்போ ஹாஃப் இன்ச்சு சேர்த்தும் போது 1.25 1.25 வரும். ஸோ இப்படி வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா நமக்கு கரெக்டான அளவுகள் எந்த இடத்துலையும் எக்ஸ்ட்ரா இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த 2.75 நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த இடத்துல 3.1ஐயும் நீங்கள் பயன்படுத்தலாம், 2.9ஐயும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ இது வந்து ஒவ்வொரு கட்டிங் ஒவ்வொரு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்க இந்த இடத்துல வந்து எதை பயன்படுத்துறீங்களோ, இப்போ நான் வந்து இந்த ஹாஃப் இன்ச்சு இங்க டாட் வச்சேன் இல்லைங்களா, இந்த டாட் நான் இதோட நிறுத்தியிருந்தேன்னா இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிராஸ் ஆகிருக்கும். அப்போ அந்த மாதிரி கிராஸ் ஆகும்போது உங்களுக்கு பாயிண்ட் இந்த இடத்துல வரும். இப்போ பாருங்க, உங்களுக்கு 8 இன்ச்சு இருக்கு, இந்த இடத்துல 2.25 இருக்கு. அப்போ 2.25 அப்படின்னும் போது உங்களுக்கு 38 டிவைடட் பை 14 அப்படின்னா 2.7 இருக்கு. 2.25ஓட ஹாஃப் இன்ச்சு சேர்த்துனீங்கன்னா 2.7. இப்போ 2.7 இந்த இடத்துல நீங்க வைக்கணும். அப்படி இல்லைன்னா அதே 38 டிவைடட் பை 13 அப்படின்னும் போது 2.9, இந்த இடத்துல 1/4 இன்ச்சு நீங்க எக்ஸ்ட்ரா பண்ணணும். அதுவே வந்து 38 டிவைடட் பை 12 அப்படின்னா 3.1 வருது. அப்ப இந்த இடத்துல நீங்க 3/4 இன்ச்சு சேர்த்துனா இந்த டாட் பாயிண்டை வைக்கலாம். பட் இந்த கஸ்டமருடைய விருப்பத்துக்கேற்ப நீங்க இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இங்க இருக்கிற அளவோட ஹாஃப் இன்ச்சு சேர்த்து 2.5 இன்ச்சுக்கு நான் இந்த டாட்டை எடுத்துக்கிறேன். இப்போ அண்டர் பஸ்ட், அதாவது டாட்டுடைய ஹைட்டை வந்து இது மாதிரி ரெண்டா எடுத்துட்டு 3ல பாதி 1.75, அதே போல இங்கேயும் 1.75. ஸோ இதனுடைய அளவை 3.5, அதே போல இந்த பக்கமும் 3.5, அதே போல இந்த சைட்லையும் இந்த 3.5 இன்ச்சு வர்ற மாதிரி வச்சுட்டு நாம் என்ன பண்ணலாம், இதை வந்து இந்த மாதிரி கிராஸ் எடுத்துக்கிறோம். இங்கிருந்து இங்க நான் வந்து எவ்வளவு வச்சிருக்கிறேன்னு பார்த்தோம்னா 1.25 வச்சிருக்கிறேன். இந்த 1.25ஓட 1/4 இன்ச்சு சேர்த்து நான் 1.5 இன்ச்சுக்கு இந்த இடத்துல டாட் பாயிண்ட் எடுக்கிறேன். ஸோ இங்கிருந்து டாட் பாயிண்ட் இந்த 3/4 இன்ச்சே வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த அளவு எவ்வளோ இருக்குதோ அந்த அளவு வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கப் ஷேப்பை அழகுபடுத்திக்கலாம். ஸோ இப்போ அதே புரியுற கரெக்டாக புரியுற மாதிரி சொல்ற பாருங்க. மார்பு சுற்றளவு 36, 4ஆ டிவைட் பண்ணணும் 9, ப்ளஸ் 3/4 இன்ச் டாட் நான் இங்கே கொடுத்துருக்குறேன். மிடில் chest 38, 4ஆ டிவைட் ரெண்டா டிவைட் பண்ணோம்னா 19, ப்ளஸ் இந்த இடத்துல நான் எதுவுமே சேர்த்தல. இடுப்பளவு 32, 4ஆ டிவைட் பண்ணோம்னா 8. சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இடுப்பளவு அளந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, 5 இருக்கு. அதே போல் 5, இங்கே கரெக்டாகவே 8 இன்ச்சு இருக்கு. மூக்கு பட்டிக்கு 1/4 இன்ச்சு வெளி பக்கமாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எளிமையான மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு நமக்கு முடிஞ்சிச்சு. ஃப்ரண்ட் பேக்கும் முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம பட்டி எடுக்கணும். இப்போ பட்டி எடுக்கும்போது எப்பவுமே வந்து நம்ம சைடில் வந்து 1/4 இன்ச்சில் ஒரு கிராஸ் எடுத்துக்கிறோம். அதே போல் சைடு நம்ம எவ்வளோ விட்டுக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ பட்டி எடுக்கும்போது இந்த சைடு அளவுகளை நம்ம பார்த்துக்கணும். பாருங்க, இந்த அளவு இந்த மாதிரி கரெக்டாக வச்சிருக்கிறோம். இதே போல் இந்த சைடு இப்போ இந்த சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 2.25 ஒரு பாயிண்ட் இருக்கு. 1 இன்ச்சு ஆட் பண்ணி 3.25 ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறோம். இடுப்பளவு 32, 4ஆ டிவைட் பண்ணோம்னா 8. இந்த சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா அதுவும் 2.25 ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ 3.25 ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த டாட் பாயிண்ட் 3 இன்ச்சு இருக்கு. இந்த 3 இன்ச்சை வச்சு இந்த பாயிண்ட் எடுத்துக்கிறோம். இங்கே காமனாக வந்து 2.5 இன்ச்சு இருக்கு. 2.5 இன்ச்சு வச்சுட்டு அழகாக இந்த மாதிரி சமன்.
அதாவது இடுப்பு 32, 4ஆ டிவைட் பண்ணோம்னா 8. இது காமன், இது 1.5 இன்ச்சு நம்ம, சரிங்களா? ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஸ்லீவ் நாம மார்க் பண்ணுறோம். ஸ்லீவு மார்க் பண்ணும்போது ஸ்ட்ரைட் லைன் ஒன்று போட்டுக்கலாம். இன்னொரு ஹாஃப் இன்ச்சில், ஹாஃப் இன்ச்சுன்னா நார்மல் ஸ்லீவ் கட் பண்ணுறவங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கிறேன். கையினுடைய நீளம் வந்து 7.5 ப்ளஸ்ஸு ஹாஃப் இன்ச்சு தையலுக்காக. அப்போது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் விட்டு வச்சுக்கிறேன். இது வந்து ஆம்கோல் லைனு, உயரம் ப்ளஸ் ஆம்கோல் லைன் மார்க் பண்ணுற இடம். ஆம்கோல் வந்து 8 இன்ச்சு. ஸோ 8ல் 1 இன்ச்சு மைனஸ், இப்போ 7, 7ல் பாதி 3.5. அந்த 3.5 இன்ச்சுக்கு தான் ஆம்கோலுடைய அடிக்கை நீங்கள் எடுக்கணும். ஸோ இது கேப்பினுடைய ஹைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேப்புடைய ஹைட்டை வந்து அடிக்கையில் 7ல் 2ஆ பிரிச்சோம்னா 3.5. ஸோ அதுவே வந்து செஸ்ட் டிவைடட் பை 10, 36 10ஆல் டிவைட் பண்ணும்போது 3.6 வரும். ஸோ இந்த அளவை இப்போ நம்ம இப்படி எடுத்துக்கலாம். அதே போல் இந்த அளவையும் எடுத்துட்டு இதை வந்து இப்போ நம்ம லைட்டாக நீங்கள் அளவு எடுத்துக்கணும். அடுத்தது இந்த 3 இன்ச்சை வந்து இன்னொரு சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வெளிப்பக்கமாக எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இது சென்டர் பாயிண்ட். இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் நம்ம மேலே எடுக்கிறோம். இங்கேருந்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு ஆம்கோலுடைய ஷேப் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்கேல் அப்படியே திருப்பி ஒரு ஹாஃப் இன்ச்சு முன்னாடியே கொண்டு போயிட்டு நம்ம என்ன செய்யணும், ஃப்ரண்ட் எடுக்கும்போது கீழே அந்த லைனில் நம்ம எடுத்துக்கணும். கை சுற்றளவு வந்து 6 இன்ச். இங்கே மார்க் பண்ணும்போது 6.25 இன்ச்சுக்கு மார்க். இப்போ ஆம்கோல் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். 8 இன்ச் கரெக்டாக இருக்குது.
புதுசாக பழகிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உயரம் 7.5, இது ஒரு 1.25 இன்ச்சு நான் ஏழு அளவு வச்சுக்கிறேன். இங்கேயும் வந்து 1.25 இன்ச்சு நான் வச்சுக்கிறேன். ஆன்ஃபோல்டு வந்து 8, ஆன்ஃபோல்டு வந்து 8. அண்டர் ஆர்ம்ஸ் வந்து அண்டர் ஆர்ம்ஸ் 7, அதாவது 8 மைனஸ் 1 ஈக்குவல் டு 7. இது வந்து 3.5, கை சுற்றளவு 6 இன்ச். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து ரொம்ப எளிமையான மெத்தடில் ஒரு கட்டிங்கை வந்து நான் போட்டிருக்கிறேன். இது எதுவுமே நான் கட் பண்ணல. நீங்கள் ஒரு முறை 4 முறை இதை வந்து பார்த்துட்டு அடுத்தது நம்ம கட்டிங் வீடியோவில் போடும்போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது ஒரு ஒரு ஹோம்ஒர்க்காக கூட நான் கொடுக்குறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.